கனவிலும் எதிர்பாராத ஒரு குடும்ப வாழ்க்கை துலாம் ராசி நேயர்களுக்கு நடக்க போகிறது அப்படிங்கிறதான் உண்மை. ஏன்னா குடும்ப ராசி அப்படிங்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது துலாம் ராசி தான். குடும்பத்தில் அதிகமான பிரச்சனைகளை திருமணத்திற்கு முன்னாடியும் சரி திருமணத்திற்கு பின்னாடியும் சரி சந்திக்கிற ராசியே துலாம் ராசி தான். திருமணம் ஆகாத ராசின்னு கூட சொல்லலாங்க துலாம் ராசியே. நிறைய துலாம் ராசினியர்களுக்கு இன்னும் திருமணமே ஆகல. நிறைய துலாம் ராசினியர்கள் திருமணமாகி வாழ்க்கையை பிரிந்து வாழ்கிறார்கள். இன்னமும் சொல்ல போனா துலாம் ராசிக்காரர்கள் திருமண வாழ்க்கையில் நடைபிணமாக வாழ்கிறார்கள். எதை தின்னா பித்தம் தெரியும்னு அவங்க இன்னைக்கு ஓடுறாங்களே தவிர அவங்க வாழ்க்கையில் சரியான பாதையை இன்னும் அவர்கள் கண்டுபிடிக்கவில்லை. இந்த வீடியோல நான் தெளிவா ஒரே விஷயம் தான் சொல்ல போறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாதம் இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோல குடும்ப வாழ்க்கையில் கனவிலும் எதிர்பாராத ஒரு சந்தோஷமான விஷயம் ஒவ்வொரு துலாம் ராசினியர்களுக்கும் ஏற்பட போகிறது. உறவால் பல பிரச்சனைகளை எதிர்பார்த்து ஏமாந்த ராசி துலாம் ராசி. நண்பர்களால் அதிகமாக அசிங்கப்பட்டவர்கள் இந்த துலாம் ராசினியர்கள். அதுவும் துலாம் ராசிக்காரங்க யாருடைய வைத்தெரிச்சலும் சரி யாருடைய பொறாமையிலும் சரி சிக்காமல் இருந்ததே கிடையாது. தன்னோட மனசுல ஏற்படக்கூடிய வலியும் வேதனையும் நின்னு அழுதா ஒரு நாள் தாங்காதுங்க. துலாம் ராசிக்காரர்கள் தன்னுடைய வீட்டிலேயே தா அனாதையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொண்டவர்கள். சுத்தி பத்தி எல்லாரும் இருந்தாலும் துலாம் ராசியை ஒதுக்கி வச்சு அவங்களை அழ வச்சு வேதனைப்படுத்தி அதுல சந்தோஷம் அடையக்கூடியதா சுத்தி உள்ளவர்கள். துலாம் ராசிக்காரங்களுடைய இன்னொரு விஷயம் சொல்றேன், மனதளவில் சரி ஐம்பது வயதிலும் சரி வாழ்க்கையை இருபது வருடங்கள் திருமண வாழ்க்கை வாழ்ந்திருந்தாலும் அதில் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லாமல் தனித்து வாழ்பவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரங்க தான். துலாம் ராசிக்காரர்கள் தொட்டால் கெட்டு போனது எதுவும் கிடையாது. ஆனா துலாம் ராசிக்காரருடைய வாழ்க்கையில் எல்லாமே கெட்டு போய்விட்டது. காரணம் ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒண்ணு குடும்பம், இன்னொன்னு அன்பு. இந்த அன்பும் குடும்பமும் சேர்ந்து ஒவ்வொரு துலாம் ராசிக்காரர்களையும் வாழ்க்கையில் விளையாடி விட்டதுன்னே சொல்லலாம். மனசு வலிக்குதுங்க. அந்த அளவுக்கு நம்பிக்கை துரோகத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகமா துலாம் ராசிக்காரங்க பார்த்துட்டாங்க. கடந்த மூணு மாதங்களில் எவ்வளவு பெரிய ஏமாற்றம். குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் வந்து அமர்ந்து ஞானம் பெற்று இனி வாழ்க்கையில் ஒரு ரெண்டாவது திருமணம் பண்ணலாமா, மேரேஜ் பண்ணலாமா, இந்த வாழ்க்கையை டிவோர்ஸ் பண்ணலாமா, இல்லை இந்த வாழ்க்கை இப்படிதான் போகுமா, எனக்கு என்ன மாதிரி முடிவு எடுக்கிறதுன்னு தெரியலன்னு நினைக்கிறாங்க பாருங்க.
பன்னெண்டு வருஷமாங்க, பன்னெண்டு வருஷமா ஒவ்வொரு துலாம் ராசிக்காரர்களையும் வாழ்க்கை இன்னைக்கு மாறும், நாளைக்கு மாறும், சந்தோஷமா இருப்போம் நினைச்சு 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 ஏமாந்ததுதான் மிச்சம். இன்னைக்கு துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் கடன் அதிகமாக இருக்கிறதுனா குடும்ப வாழ்க்கை தான் காரணம். துலாம் ராசிக்காரர்கள் நிம்மதியா இல்ல, ஹெல்த் படுத்ததுனாலும் குடும்ப வாழ்க்கை தான். குடும்பத்தை பற்றிய சிந்தனையும் குடும்பத்தை பத்தி யோசிச்சு யோசிச்சு ஆண்களுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு, பெண்களுக்கு முடி கொட்டி போய் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமா ஏற்பட்டு போச்சு. இன்னைக்கு ஒரு துலாம் ராசிக்காரர்கள் தவறு செய்கிறார்கள், அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், ஏதோ ஒரு விதத்துல தவறு செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு வேணா நீங்க எடுத்து பாருங்க, துலாம் ராசிக்காரங்க காரணமா இருக்கவே மாட்டாங்க. அந்த ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய ராசி இவர்களை படுத்துகின்ற பாடு, இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ், இவங்களை மதிக்கக்கூடிய விஷயங்கள் தான் இவங்களை அடுத்து என்ன செய்யலாங்கிறத தூண்ட வைக்கிறது. நான் அதனாலதான் என்னைக்கு வீடியோ துலாம் ராசிக்கு போட்டாலும் ஒரு விஷயம் சொல்றேன், மீனம் ரிஷபம் திருமணம் பண்ணாதீங்க. நீங்க திருமணம் பண்ணிட்டு அப்புறம் கஷ்டத்தை அனுபவிக்காதீங்க. அதே மாதிரி துலாம் ராசினர்களே, உங்களுடைய ரெண்டாம் வீடு ஏழாம் வீடு செவ்வாய். சோ உங்களோட வாழ்க்கையில தானே பொன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்காங்கிறது எப்போதுமே கிளாரிஃபை பண்ணுங்க. ஆணாக இருந்தா பெண்ணால பிரச்சனை இல்லாம துலாம் ராசிக்கு இருக்கவே இருக்காது. பெண்ணாக இருந்தாலும் ஒரு பெண் தான் உங்களுடைய திருமண வாழ்க்கையை கெடுப்பாங்க. திருமணம் நடக்கக்கூடாதுன்னு ஒரு பொண்ணு போராடும். திருமணம் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்க வாழ்க்கையை கெடுக்கலான்னு போராடும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது எல்லாமே நல்லா இருந்தாலும் பணம் இல்ல ஆசை ரெண்டு தாண்டி அன்புங்கிற ஒரு வேர்டை வச்சு உங்களை எப்படியான்னு வீழ்த்திடுவாங்க. இந்த துலாம் ராசிக்காரர்களை வீழ்த்துவதற்கு பெரிய ராஜதந்திரமே தேவையில்லை, ஒரே ஒரு நிமிஷம் அன்பு போதுங்க, ஏமாந்து மயங்கிடுவாங்க. துலாம் ராசிக்காரர்கள் திருமண வாழ்க்கையில் விழுவதற்கான முதல் ஏமாற்றம் என்ன தெரியுமா? அன்பு. ரெண்டாவது பாயிண்ட் என்ன தெரியுமா? நம்பிக்கை. மூன்றாவது பாயிண்ட் என்ன தெரியுமா? தன் தாய் தகப்பன் சொன்ன ஒரு வார்த்தையை நம்பி வாழ்க்கையை வீணா போயிடுச்சு உட்கார்ந்துருப்பாங்க. நல்ல படிப்பு, நல்ல சிந்தனை, பிறருக்கு உதவக்கூடிய ஒரு பண்பு இருந்தாலும் கூட பிறந்தவங்க ஏமாத்துவாங்க பாருங்க. சொந்த வீட்டுல சொந்த தாய் தனக்கு எதிரியா இருப்பாங்க. எப்ப தெரியுமா? தன்னுடைய மற்ற பிள்ளைக்கு ஏதாவது ஒரு விஷயம் தேவைன்னா இவர்களை பகடைக்காயாக யூஸ் பண்ணுவாங்க. அதுவும் குடும்ப வாழ்க்கையில் பிள்ளைகளுக்காக தன்னுடைய மொத்த சந்தோஷத்தையும் எழுதி வச்சுட்டு வீட்டுல உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்க தான். அதிகமாக திருமண வாழ்க்கையில் வனவாசத்தை சந்திக்கக்கூடிய ராசி எதுன்னு பாத்தீங்கன்னாலும் துலாம் ராசி தான்.
துலாம் ராசிக்குங்க தொட்டதெல்லாம் பிரச்சனையா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாதுங்க. சுத்தி உள்ளவர்கள் கொடுக்கும் ஞானோதயம் இவர்கள் வாழ்க்கையில் வீணடித்து விடும். எப்படி புதன் ஒன்பதாம் வீட்டு அதிபதியா இருக்காரோ அதே புதன் பன்னெண்டாம் வீட்டு அதிபதி. நம்பிக்கையில ஒரு நிமிஷம் யோசிக்காம ஒரு முடிவு எடுத்துருவாங்க. ஒரு சட்டை பார்ப்பாங்க, சூப்பரா இருக்கும், ச்சே நம்மளுக்கு என்னன்னு அதை போட்டு பார்க்காம வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அது வேஸ்ட், லூஸா இருக்கும். அதையும் தானமா கொடுத்துருவாங்க. எதுவுமே தனக்கு தேவைப்படி அப்படின்னா யூஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா தூக்கி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்பேற்பட்ட இவர்களுக்கு இன்னைக்கு வாழ்க்கை நல்லதொரு பாடத்தை அடித்து கொடுத்திருக்கும். அதுவும் யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, எது நம்மளுக்கு சரியாக இருக்கும் என்பதை மிகவும் தெளிவாக வாழ்க்கை உணர்த்திருக்கும். ஒரு சில துலாம் ராசிக்காரங்க நாற்பது வயசுக்கு தாங்க மூச்சு விடுவாங்க, முப்பத்தஞ்சு வயசுக்கு தாங்க பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும், ஐம்பது வயசுல கூட திருமண வாழ்க்கையில சந்தோஷம் ஏற்படாதுங்க. வெளிப்படையா சொல்லணும்னா சுகம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில கிடையவே கிடையாது. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் சொல்லட்டுமா? சொந்தக்கார பொண்ணோ இல்ல தன்னுடைய வாழ்க்கையில் சொந்தமாக்கிக்கணும்னு நினைச்ச பொண்ணையோ திருமணம் பண்ணிக்கவே முடியாது. மூன்றாவது விஷயம், ஆசைப்பட்ட எந்த விஷயத்தையும் உடனே அடைய முடியாத ராசி துலாம் ராசி தான். இப்பேற்பட்ட சட்ட சிக்கல்களை வைத்திருக்கக்கூடிய துலாம் ராசிக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம், என்ன கோவிலுக்கு போகலாம், எது செய்யலாம் நிறைய யோசிச்சாலும் இந்த குடும்ப வாழ்க்கையில மட்டும் பிரச்சனை வருதேன்னு நினைக்கிறாங்க. இந்த குடும்ப வாழ்க்கையை சரி செய்வதற்கு பின்வரும் மூன்று பாயிண்ட் நல்ல கவனமா கேளுங்க. கண்டிப்பா உங்களுக்கு பிப்டி பர்சன்டான ஒரு நன்மை கிடைக்கும். முதல் விஷயம், அன்பால் ஏமாறாதீர்கள், யாராக இருந்தாலும் சரி. ரெண்டாவது பாயிண்ட், உங்கள்கிட்ட கமிட்மெண்ட் கேட்டாங்கன்னா கொடுக்காதீங்க. இதை செய்து தருகிறேன், அதை செய்கிறேன்னு கமிட்மெண்ட் கொடுக்கவே கொடுக்காதீங்க. மூன்றாவது முக்கியமான விஷயம் துலாம் ராசிக்காரர்களே, யார் மீதும் நம்பிக்கை வைக்காதீர்கள். ஏன்னா நீங்க வீழ்த்த வேண்டும் என்று நினைச்சாங்கன்னா அன்பு நம்பிக்கை ரெண்டுத்தை வச்சுதான் வீழ்த்திடுவாங்க. இது யாரா இருந்தாலும் சரி, நம்பிக்கை வைக்காதீங்க. லாஸ்ட் ஒரு விஷயம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு குரு ஒன்பதுல இருக்காரு, அதனால சொல்றேன், மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசுங்கள், பல பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். திருப்பி சொல்றேன் துலாம் ராசிக்காரங்களே, குடும்ப வாழ்க்கையை சரி செய்யுங்கள், அதுதான் மையப்புள்ளி. அது செய்தி செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக மாறும். சரி, டாபிக் வருவோம். கனவிலும் எதிர்பாராத ஒரு நபர் உங்கள் வாழ்க்கையில் இந்த ஆண்டு வருவார், வாழ்க்கையை பலமாக்குவார். கண்டிப்பாக குடும்ப வாழ்க்கை சரி செய்யப்படும். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை உங்க துலாம் ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணா நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.